அன்பு தமிழ் நண்பர்களே, அன்பர்களே, மீண்டும் ஒரு முறை தெய்வீக குரலில் மனித குரல் என்ற இந்த தலைப்பில் உங்கள் யாவரையும் சந்திப்பதில் மனமகிழும் டாக்டர் எம் சந்திரசேகரன், SREE MEENAA மருத்துவமனை, ஓமலூர். இப்பகுதியில் நாம் திருவள்ளுவர் எழுதிய குறள்களுக்கு உண்டான கதைகளை, சிறுகதைகளை பார்த்து வருகிறோம். தற்போதைய மனித வாழ்வில் நடைபெறும் நிகழ்வுகளை இக்கதைகளின் மையப் பொருளாக கொடுத்துள்ளதால் திருவள்ளுவர் கருத்துக்கள் எப்பொழுது பொருந்தும் என்பதை நாம் உணரலாம். இக்கால வேக வாழ்வில், தேவை வாழ்வில் திருவள்ளுவர் கருத்துக்கள் பலவிதத்தில் நம்மை வழிநடத்தும் என்பதை இக்கதைகள் மூலம் அறியலாம். தற்போது அவர் எழுதிய வெஃகாமை அதிகாரத்தில் குறள் 1, இது எண்ணிக்கைப்படி 171ஆம் குறள். குறள் என்னவென்றால், நடுவின்றி நன்பொருள் வைக்கின் குடி பொன்றி குற்றமும் ஆங்கே தரும். இதன் பொருள் என்னவென்றால், நடுவு நிலைமை இல்லாமல் பிறர்க்குரிய நல்ல பொருளை ஒருவர் கவர விரும்பினால் அவனுடைய குடியும் கெட்டு குற்றமும் அப்பொழுதே வந்து சேரும். கதையை பார்ப்போம். பாராட்டு விழா பேனர் அந்த பல்பொருள் அங்காடி சாம்ராஜ்யத்தின் வரவேற்பு வளைவில் வந்தவர்களுக்கு யாருக்கு பாராட்டு விழா என்றே புரியவில்லை. ஊர் எம்எல்ஏ, காவல்துறை உயர் அதிகாரிகள், தொழில் பிரமுகர்கள், கஸ்டமர்கள் என்று கூட்டம் அதிகம். உரிமையாளர் கோடீஸ்வரன் முன்னின்று யாவரையும் வரவேற்று உபசரித்துக் கொண்டிருந்தார். தலைமை நிர்வாகி ராம் பிரபு பம்பரமாக சுழன்று எல்லோரையும் சந்தித்து உரையாடினார். விழா ஆரம்பித்ததும் கோடீஸ்வரன் விழா நாயகன் ராம் பிரபு மேடை வர அழைத்தார். ராம் பிரபு நிர்வாகம் ஏற்று 25 வருடம் ஆனதை கொண்டாட கோடீஸ்வரன் செய்த ஏற்பாடு இது. ராம் பிரபு ஒற்றுக்கொள்ள வாய்ப்பில்லை என்று பொதுவாக பாராட்டு விழா என்று ஏற்பாடு செய்து தற்போது இதை நடத்தி கொண்டுள்ளார். உதவி தலைமை நிர்வாகி தங்கத்துரையிடம் பேசிக் கொண்டிருந்த ராம் பிரபு இந்த அழைப்பால் அதிர்ந்து மேடை சென்றார். யாவருக்கும் வணக்கம் தெரிவித்து பேசும்போது 25 வருட உழைப்பு ஆனதை தம் நினைவில் இல்லை என்று கூறினார். இந்த வெற்றி தனி மனித வெற்றியாக எடுத்துக்கொள்ள முடியாது, அப்படி இருக்கவும் கூடாது. இந்த நிறுவன உரிமையாளர் முதல் கடை நிலை ஊழியர் வரை அனைவரும் கொடுத்த ஒத்துழைப்பே காரணம் என்று கூற கைத்தட்டல் குவிந்தது. கோடீஸ்வரன் ராம் பிரபுவின் திறமையை பாராட்டி அவருக்கு பங்களா, கார், ஆட்படை என்று அனைத்து வசதிகளும் செய்து கொடுத்து நல்ல ஊதியம், நல்ல கௌரவம் கொடுத்து தன் தம்பி போல பார்த்துக் கொள்கிறார் என்றால் அதற்கு காரணம் ராம் பிரபு குணம், அடக்கம், திறமை, ஆவரையும் அரவணைத்து செல்லும் தன்மை என்று கூறலாம். ராம் பிரபு தரம், விலை, சேவை என்ற தன் கொள்கையில் உறுதியாக இருந்ததால் கஸ்டமர் எண்ணிக்கை பல மடங்கு ஆகியது. ஆனால் உதவி நிர்வாகி தங்கதுரை கோடீஸ்வரரின் உறவாக இருந்தும் ராம் பிரபு அடைந்து வரும் பாராட்டு வெற்றிகளால் மனதால் பாதிக்கப்பட்டு ராம் பிரபு இடத்தை அடைய முயற்சித்தார். அது ஒரு மௌன போராட்டம் என்பதை ராம் பிரபு அறிந்திருக்கவில்லை. தங்கத்துரை தனக்கு தெரிந்த உணவுப் பொருள் பேக்கிங் ஸ்தாபனத்தில் சாம்பிள்களை கொண்டாந்து தான் சம்பந்தப்படாமல் இருப்பதாக நடித்து தரம் விலை நன்கு உள்ளதை நிரூபித்து ராம் பிரபு அதிக ஆர்டர் கொடுக்க செய்தார். தங்கத்துரை அந்த கம்பெனியிடம் சாம்பிள் போல் இல்லாமல் தரக்குறைவான பொருளை கொடுக்க சொல்லி கமிஷன் தனக்கு வரும்படி ஏற்பாடு செய்து கொண்டார். பிரச்சனை வரும்போது ராம் பிரபு தான் ஆர்டர் கொடுத்ததற்கு கமிஷன் பெற்றுக் கொண்டதாக சொல்லும் வண்ணம் ஏற்பாடு செய்திருந்தார். ஒரு எலக்ட்ரானிக் ஸ்பேர்ஸ் கம்பெனியின் சர்க்கியூட் போர்டு அதே மாதிரி காரணங்களுக்காக ராம் பிரபு வாங்கும் வண்ணம் தான் எதிலும் சம்பந்தப்படாமல் தங்கத்துரை ஏற்பாடு செய்தார். பிரச்சனை என்னவென்றால் அந்த சர்க்கியூட் போர்டு தீவிரவாத அமைப்பால் பயன்படுத்தப்படுவது அறிந்து சைபர் கிரைம் போலீஸ் அந்த பொருள் வியாபாரத்தில் கண் வைத்திருந்தது. ஆனால் தங்கத்துரைக்கு இது தெரியாது. ராம் பிரபு மனைவி சீதாலட்சுமிக்கு ஒரு போன் வந்தது. தங்கத்துரை ஏற்பாடு செய்த உணவுப் பொருள் பேக்கிங் ஸ்தாபனத்தில் பேக்கிங் செக்ஷனில் வேலை செய்யும் விமலாதேவி சீதாலட்சுமியின் தோழி. விமலாதேவி தரைக்குறைவான சாம்பிள் அனுப்பி சீதாலட்சுமி மூலம் ராம் பிரபு தர நிர்ணயத்தின் கைக்கு கிடைக்கும்படி செய்தால் காவல்துறை மேலதிகாரி ராம் பிரபு பாராட்டுகளில் கலந்து கொண்டவர். அதனால் அந்த எலக்ட்ரானிக் சர்க்கியூட் பிரச்சினை கூறி எச்சரிக்கை செய்தார். தரம் பார்ப்பு தீவிர விசாரணையில் தங்கத்துரையின் பங்கு இவற்றில் வெட்ட வெளிச்சமாகியது. கோபம் கொண்ட கோடீஸ்வரன் தங்கத்துரையை வேலை நீக்க செய்தார். போலீஸ் தன் கடமையை செய்தது. பிரச்சினைக்குரிய எலக்ட்ரானிக் சர்க்கியூட் விற்பனையில் ஈடுபட்டதாகவும் உணவுப் பொருள் தரக்குறைவு கலப்படம் பிரிவின் மூலமும் குற்றங்கள் செய்த தங்கத்துரையை கைது செய்தனர். இத்துடன் கதை முடிகிறது. அன்பு நண்பர்களே, நம் வாழ்வில் நாம் பல கடமைகளை ஆற்றுகிறோம். அந்த கடமைகளை அர்ப்பணிப்புடன் அந்த கடமைகள் அந்த செயல்கள் மூலமாக பலரும் பயன்பட வேண்டும் என்பதில் யாருக்கும் ஒரு அபிப்பிராய பேதம் கிடையாது. ஆனால் நிகழ்வாழ்வில் நாம் காண்பது எப்படி என்றால், இந்த மாதிரி அர்ப்பணிப்புடன் சாதிப்பவர் உள்ளனர், பலர் உள்ளனர். ஆனால் அவர்கள் சந்திக்கும் பிரச்சனை என்னவென்றால், அவருடைய வெற்றிக்கு சில பொறாமைப்பட்டு அதை கெடுக்கவும் நடப்பது பல சந்தர்ப்பங்களில் நாம் பார்க்கிறோம். இதில் நுணுக்கமான பிரச்சனை என்ன என்றால், ஒவ்வொருவரும் தனக்கு தெரிந்த சாமர்த்தியத்தில் செயல்பாட்டில் முன்னுக்கு வருவது என்பது விரும்பத்தக்க ஒன்று. அதை விடுத்து மற்றவர் செய்யும் செயல்களில் ஈடுபடும் போது தான் செய்ய வேண்டிய நல்லவைகளும் இழக்கிறார்கள், பிறர் செய்து கொண்டுள்ள நல்லவைகளும் இழக்கிறார்கள். இது சமுதாய முன்னேற்றத்திற்கோ தனிமனித முன்னேற்றத்திற்கோ எதிரானது என்பதை உணர வேண்டும் என்பதற்கே திருவள்ளுவர் இக்குறளினை இப்பொருளுடன் அன்றே கூறியுள்ளார். இத்துடன் இக்கதை முடிகிறது. வேறொரு கதை குறளுடன் கதையுடன் அந்த பொருளுடன் கருத்துடன் உங்களை மீண்டும் சந்திக்க விரும்பும் டாக்டர் எம் சந்திரசேகரன், ஸ்ரீ மீனாட்சி மருத்துவமனை, ஓமலூர். இக்கதையில் வரும் நிகழ்வுகளும் படங்களும் கற்பனையானவை, யாரையும் குறிப்பிடுவது அல்ல, அவை கதை சொல்ல வந்தவை. மேலும் இக்கதையினை மற்றவருக்கு அனுப்பி தமிழ் இலக்கிய சேவை செய்த கேட்டுக்கொள்கிறேன். இந்த கதையில் உபயோகப்பட்ட வலைத்தள படங்களுக்கு எங்கள் நன்றியை கூறிக்கொள்கிறோம். இத்துடன் மனம் விரும்பும் முருகன் அருளால் தமிழ் மேலும் வளர்ந்திட வேண்டி உங்களிடம் விடைபெறும் டாக்டர் எம் சந்திரசேகரன், ஸ்ரீ மீனாட்சி மருத்துவமனை, ஓமலூர். வாழ்க தமிழ், வாழ்க திருவள்ளுவர் எண்ணங்களும் செயல்களும். வணக்கம்.